இந்த சவுண்டை கேட்டாலே நிறைய பேருக்கு Binge Watching மோடுங்கிறது டப்புன்னு ஆன் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த சவுண்ட் ஃபெமிலியரான ஒன்று. இப்படி ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல, இந்த சவுண்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு பின்னாடி அவ்வளோ பெரிய மெனக்கெடல் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஆஸ்கார் விருதை வாங்கின சவுண்ட் இன்ஜினியர் லான் பெண்டர் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சாங்க. இந்த சவுண்டை க்ரியேட் பண்ணுறதுக்காக அவரோட வெட்டிங் ரிங்கெல்லாம் கூட அவர் யூஸ் பண்ணார். அந்த அளவுக்கு மெனக்கெட்டு ப்ரிசைஸாக நாம் ரசிக்கக்கூடிய வகையில் கண்டென்ட்டை ப்ரொவைட் பண்ணுறவங்க தான் Netflix. இன்றைக்கி Netflix ஒர்த்துங்கிறது ஐநூறு பில்லியன் அமெரிக்கன் டாலருக்கும் மேலே. இவ்வளோ பெரிய நிறுவனமாக Netflix வளர்ந்தது ரொம்ப சாதாரண இடத்துல இருந்து தான். இவ்வளோ பெரிய நிறுவனமாக இல்லை, ஒட்டுமொத்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி, Film Industry எல்லாத்தையுமே ரீடிசைன் பண்ணவங்க Netflix. அப்படி ஒரு பெஞ்ச் மார்க் நிறுவனமாக Netflix உருவானது எப்படி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, சாதாரண புள்ளியிலிருந்து இப்படி ஒரு சகாப்தம் படைக்கக்கூடிய அளவுக்கு Netflix வளர்ந்த கதை தான் என்ன பார்த்துடலாம். Welcome to Cinemabogan. நான் உங்கள் போகன். Netflix-ன் கதையை கேட்கலாம் வாங்க. Netflix-க்கு இன்றைக்கி உலகம் முழுக்க கிட்டத்தட்ட முந்நூறு மில்லியனுக்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர்ஸுங்கிறவங்க இருக்காங்க. அவங்க மூலமாக பெரிய அளவுக்கான வருமானத்தை ஈட்டுறாங்க Netflix. Netflix-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களில் எழுபது சதவீதம் பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அவங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட்டுக்காக தான் நாங்கள் வந்து அதை சப்ஸ்கிரைபே பண்ணுறோம். ஏன்னா அவங்கள மாதிரியான கண்டென்ட் வந்து யாராலுமே கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. மணி ஹெய்ஸ்ட், ஸ்குவிட் கேம்னு எவ்வளவோ சீரீஸாக அடுக்கிக்கிட்டே போகலாம். ஏன் பிரேக்கிங் பேட் இல்லைன்னா இன்றைக்கி தமிழ் சினிமாவே இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதுலேருந்து எவ்வளோ சீக்கிரம் சுட்டு சுட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு Netflix ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குன ஒரு நிறுவனம். ஆனால் அது தொடங்கப்பட்ட விதம்ங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. ஒரு லேட் ஃபீஸில் தான் Netflix-ங்கிறதே பிறந்துச்சு. அப்படியே கண்ணை மூடி நைன்டீன் நைன்டிஸ்க்கு ட்ராவல் பண்ணிவிடுங்க. படம் பார்க்கணும் அப்படின்னா ஒன்று தியேட்டருக்கு போகணும், இல்லைன்னா கேடிவியில் இந்த வாரம் அப்படின்னு பார்க்குறதுல பார்க்க முடியும். அதுவும் இல்லைன்னா வேறு எதில் பார்க்க முடியும்? டெக்கு மொத்தத்தையும் ரெண்டலுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சு அந்த கடையிலேயே வந்து புது படத்துக்கான டெக்கு தான் வந்திருக்கா, இல்லை பிடிச்ச படத்துக்கான டெக்கு இருக்கா அப்படின்னு கேட்டு அந்த டெக்கை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதை போட்டு பார்க்கறது தான் அப்போ இருந்த ஒரே சோர்ஸ். ஊர் திருவிழாக்கெல்லாம் போனீங்கன்னா வெள்ளை வேட்டியில் ஸ்க்ரீனை கட்டி விட்டு டெக்கை எடுத்துகிட்டு வந்து ப்ரொஜெக்ஷன் பண்ணி அதில் கல்லா கட்டிவாங்க. இன்றைக்கி படம் போடுறாங்கடா வந்துருங்கடா அப்படின்னு சொல்லி அப்படி டெக்கில் தான் படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இங்கேன்னு இல்லை, அப்போ அதுதான் உலக வழக்கமாகவே இருந்துச்சு. என்ன இங்கே நம்ம டெக் பிளேயர்லாம் வந்து ரெண்டலுக்கு எடுப்போம், அங்கே வந்து அவங்க ஓனாகவே வாங்கி வச்சுருப்பாங்க. அமெரிக்காலலாம் டெக்கை மட்டும் ரெண்டலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படி டெக்ஸ், ஃபிலிம் டெக்ஸை வந்து ரெண்டலுக்கு விடக்கூடிய ஒரு கம்பெனியுடைய பேர் தான் பிளாக் பஸ்டர். அவங்க மோனோபோலியாக இருந்தாங்க அமெரிக்காவில். பல படங்களுடைய டெக்கு எல்லாமே அவங்ககிட்ட தான் இருந்தது, அவங்ககிட்ட தான் ரைட்ஸுங்கிறது இருந்தது, அவங்ககிட்ட தான் ரெண்டல் அப்படிங்கிறதே எடுக்க முடியும். அதனால் அவங்க வைக்கிறதா சட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ஒரு படத்தை வந்து ரெண்டல் எடுத்துட்டு அதை குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே திருப்பி கொடுத்துடணும். இந்த லைப்ரரியில் புக்கு வாங்கினா திருப்பி கொடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி. அப்படி திருப்பி கொடுக்கல அப்படின்னா எவ்வளோ நாள் நீங்கள் டிலேவாக கொடுக்குறீங்களோ அதுக்கு ஒரு லேட் ஃபீ அப்படிங்கிறத வசூலிப்பாங்க பிளாக் பஸ்டர் கம்பெனி. அந்த கம்பெனின்னு இல்லை, அந்த சமயத்தில் டெக் பிஸ்னஸில் இருந்த எல்லாருமே அதுதான் ரூலாகவே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு காலகட்டத்தில் மார்க் ராண்டால்ஃப் அப்புறம் ரீட் ஹேஸ்டிங்ஸ்ன்னு ரெண்டு பேர் ஒரு கம்பெனியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த கம்பெனியை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்துட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு மார்க் ராண்டால்ஃப் யோசனை பண்ணிகிட்ருக்காரு. அப்போ தான் இன்டர்நெட்டுங்கிறது பூம் ஆகிட்டு இருந்த காலகட்டம். அப்போ தான் இன்ட்ரடியூஸ் ஆகிருக்கு. ரொம்ப பேசிக் அளவில் இருந்துச்சு, இப்போ இருக்கிற மாதிரிலாம் இல்லை. அந்த சமயத்தில் இன்டர்நெட் பேஸ் பண்ணி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு மார்க். ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அப்போ ரீடிங்ஸுக்கு ஒரு அனுபவங்கிறது கிடைக்கிது. அவர் வந்து அவருக்கு பிடிச்ச அப்போலோ தேர்ட்டீன் படத்தோட டெக்கை வந்து பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அதை வீட்டில் போட்டு பார்க்குறாரு. திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு. அந்த பத்து நாளைக்கு அப்புறமா போய் கொடுக்கும்போது நீங்கள் இதுக்கு லேட் ஃபீயாக கிட்டத்தட்ட நாற்பது டாலர் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க இவ்வளோ அதிகமாக கேட்குறீங்க அப்படின்னு அது வந்து ஒரு வாக்குவாதமாக போயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த நாற்பது டாலர் கொடுத்துட்டு தான் அவர் வந்திருக்கார். இவ்வளோ கொள்ளடிக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு மார்க்கு கிட்ட போய் டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் உதிச்ச ஒரு ஐடியா தான், ஏன் நாம் அந்த ரெண்டல் பிஸ்னஸை எடுக்கக்கூடாது அப்படின்னு. அந்த சமயத்தில் டிவிடிஸ் அப்படிங்கிறது பூம் ஆகிட்டு இருந்த காலகட்டம். டெக்கில் படத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாம ஏன் டிவிடியில் படத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க. அதுக்கு ஒரு வெப்சைட் ஆரம்பிப்போம். அந்த வெப்சைட்டில் யாரெல்லாம் வந்து எந்த படம் வேணும்னு ரெண்டலுக்கு புக் பண்ணுறாங்களோ அவங்க வீட்டுக்கே நம்ம டிவிடி அனுப்புவோம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி அவங்க உருவாக்கணும்னு நினச்ச அந்த வெப்சைட்டுக்கு அவங்க முதல்ல Netflix உங்கிற பேர் வைக்கல, கிபிள் அப்படிங்கிற பேரை வச்சு தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எப்பா நம்ம இன்டர்நெட்டில் சினிமாவை கொண்டு வரோம் கரெக்டாக, அப்போ அது ரிலேட்டடாக பேர் வைக்கலாமே அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அப்போ தான் இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய நெட் எடுத்துக்கிட்டாங்க. அமெரிக்காவில் ஃப்ளிக்ஸ் அப்படின்னா சினிமாவை குறிக்கும், அதை அப்படியே லைட்டாக மாற்றி ஃப்ளிக்ஸ்ன்னு வச்சுட்டாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்து Netflix அப்படிங்கிற பேரை உருவாக்குனாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்சிருந்துச்சு. அதை வச்சு அதுக்கப்புறமா அவங்களுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணாங்க. ரீட் ஹாஸ்டிங்ஸ் கிட்டத்தட்ட one point five million American dollar அளவுக்கான பணத்தை தன் பாக்கெட்லேருந்து கொண்டு வந்தார். அந்த பணத்தை வச்சு இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டுச்சு. மார்க் வந்து அதுக்கான எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் ரெடி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் Netflix டாட் காம் அப்படிங்கிறத லான்ச் பண்ணி முழுக்க முழுக்க களமிறங்குறாங்க. Netflix டாட் காம் அப்படிங்கிறது எப்போ தெரியுமா லான்ச் ஆச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாவது வருஷம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி. நடுவில் ஒரு வருஷம் கேப் இருந்தது. அந்த ஒரு வருஷத்தில் இவங்க கிபிள் அப்படிங்கிற பேரில் தான் பிஸ்னஸ் அப்படிங்கிறத ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. மார்ச் பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் தான் அவங்க தங்களுடைய முதல் படத்தோட டிவிடியை வந்து அனுப்பி வச்சாங்க. அதாவது பீட்டில் ஜூஸ் அப்படிங்கிற ஒரு படத்தோட டிவிடியை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து ஷிப் பண்ணாங்க.
அந்த ஷிப்பிங் நடந்தது. அதுக்கப்புறம் தான் Netflix டாட் காம் அப்படிங்கிறத அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் பெரிய அளவுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது மக்கள்கிட்ட கிடைக்கல. ஆனால் இது நல்லா இருக்குப்பா, ஈஸியாக வீட்டுக்கே வந்துடுதேப்பா, படம் பார்க்குறது ரொம்ப ஈஸியாக இருக்கேப்பான்னு கொஞ்சம் கொஞ்சமாக அதோட யூசேஜ் தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறமா நிறைய பேர் Netflix இல் வந்து ஆர்டர் போட ஆரம்பித்தாங்க. Netflix இல் அவங்க ஆர்டர் போடுறதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, இவங்க ரெண்டு பேர் கொண்டு வந்த இன்னொரு மெத்தட். Netflix இல் நீங்கள் படத்துக்கான டிவிடியை ஆர்டர் பண்ணலாம், அது உங்கள் வீட்டுக்கே வந்து சேரும். அப்படி வந்து சேர்ந்ததுன்னா நீங்கள் திருப்பி தர்றதுக்கு உங்களோட ஓன் டைம் எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ லேட்டாக கொடுத்தாலும் நாங்கள் அதுக்கு எக்ஸ்ட்ரா சார்ஜு, லேட் ஃபீ அப்படின்னு வாங்கவே மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இது மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. மற்ற கம்பெனிஸ், அதாவது பிளாக் பஸ்டர் மாதிரியான கம்பெனிஸ்லாம் லேட் ஃபீஸில் மட்டுமே அவ்வளோ சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க, போட்டு கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க லேட் ஃபீஸும் வாங்குறதே இல்லை, டிவிடி நம்மக்கிட்டே இருக்கட்டும், எப்போ வேணால் திருப்பி தரலான்றாங்க, செம மேட்டர்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் Netflix இல் வந்து ஆர்டர்கள் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இனிஷியல் ஸ்டேஜில் ஒரு படத்துக்கு ஒரு காசுன்னு வாங்கிட்டு இருந்தாங்க Netflix. அதுக்கப்புறமா அந்த மாடலை மறுபடியும் மாற்றுறாங்க. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சப்ஸ்கிரிப்ஷன் மாடலுக்கு கொண்டு வராங்க. மந்த்லி நீங்கள் ஒரு அமௌண்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், பண்ணிட்டீங்கன்னா எவ்வளோ படம் வேணால் நீங்கள் வந்து ஆர்டர் போட்டுக்கலாம், உங்கள் வீட்டுக்கே நாங்கள் எடுத்துகிட்டு வந்து தருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெத்தடை கொண்டு வந்தாங்க. இது மக்களுக்கு இன்னும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நிறைய பேர் வந்து அதை ரொம்ப சந்தோஷமாக வாங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் Netflix வந்து அவங்களுக்கான ஒரு பிராண்டிங் வேணும் அப்படின்னு யோசிச்சாங்க. நம்ம தனிச்சு தெரியணும், நம்மளோட ஐடென்டிட்டி எங்கே பார்த்தாலும் துண்டாக தெரியணும், அதுக்கேற்ற மாதிரியான டிசைன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, Netflix அது வரைக்குமே ஒயிட் கவரில் தான் டிவிடி அப்படிங்கிறத போட்டு அந்தந்த அட்ரஸ்க்கு அனுப்பிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே மாற்றினாங்க. ரெட் கலர் கவரில் Netflix உங்கிற பேர் தெரிகிற மாதிரி வச்சு அந்த கவரில் டிவிடிஸை போட்டு அனுப்ப ஆரம்பித்தாங்க. இது ஒரு யூனிக்காக இருந்துச்சு. எவ்வளோ போஸ்டல் லெட்டர்ஸ் வந்து வீட்டுக்கு வந்தாலும் அதில் Netflix உடைய லெட்டர் மட்டும் துண்டாக தெரிஞ்சது. மக்கள் மனசில் அது அழுத்தமாக பதிய ஆரம்பிச்சது. அவங்க வீட்டுக்கு யாராவது வந்திருந்தாங்க கூட அந்த கவரை பார்த்தாங்கன்னா இது என்ன கவர்னு கேட்பாங்க. அது மூலமாக அவங்களுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பத்தாது அப்படின்னு சொல்லி டெலிவிஷன் ஆட்ஸில் ரொம்ப அக்ரெசிவாக விளம்பரம் பண்ண ஆரம்பித்தாங்க Netflix. அது அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சது. ஆரம்பித்த முதல் வருஷத்துலேயே எண்பதாயிரம் டாலர் அளவுக்கு ரெவன்யூ பார்த்தாங்க Netflix. அதுக்கப்புறமா அந்த ரெவன்யூங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. அவங்களுடைய சப்ஸ்கிரைபர் பேஸும் இன்னும் அதிகமாக ஆரம்பித்தாங்க. ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர்னு கூட ஆரம்பித்தாங்க. இது அவங்களுடைய கம்பெனிக்கான வளர்ச்சியை வந்து காட்ட ஆரம்பிச்சது. Netflix நல்லா வளர்ந்துக்கிட்டு இருந்ததால் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற யோசனைகள்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதில் குறிப்பான ஒருத்தர் யார் தெரியுமா? ஜெஃப் பெசோஸ். இப்போ தான் அவர் அமேசான் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு கொஞ்சம் நல்ல ஃபண்டிங்லாம் வேறு கிடச்சிருந்துச்சு. Netflix ஓட நாம் ஒன்றா சேர்ந்து ஏன் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன்லாம் நடந்திருக்கு. ஆனால் அது பெருசாக வந்து கிக் ஆஃப் ஆகலை, அது அப்படியே நின்றுச்சு. Netflix வந்து நம்ம அதிகமாக வளர்ந்துட்டுருக்கோம்பா, நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க, வேறு அளவுக்கு ஆக போகிறோம், சூப்பராக வளர்ந்துடலாம் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு காசுங்கிறது வரலை, ஃபினான்ஸுங்கிறது போதிய அளவுக்கு இல்லாதனால ரொம்ப நெருக்கடிக்குள்ளே நகர ஆரம்பித்தாங்க Netflix.
தொடர்ந்து கம்பெனியை நடத்துறது அவங்களுக்கு ரொம்ப பெரிய பாடாக இருந்துச்சு. இது என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சப்போ, பேசாமல் சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலில் விழுந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பிளாக் பஸ்டர் கிட்ட போய் பேசலான்னு முடிவு பண்ணாங்க. எங்களுடைய பிஸ்னஸை வந்து நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, ஃபிஃப்டி மில்லியன் அமெரிக்கன் டாலருக்கு நீங்கள் வாங்கிக்கோங்க, அதனால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. பிளாக் பஸ்டர் கம்பெனி வந்து இவங்க சொன்ன விஷயத்தை பார்த்து சிரிச்சுட்டாங்க. ஏன்னா பிளாக் பஸ்டர் வந்து எப்படி வீட்டுக்கே டிவிடி அனுப்புறதுங்கிறது மக்கள் விரும்ப மாட்டாங்க, இன்னொன்று அது பெருசாக வந்து கிளிக் ஆகாது, டெக்கில் படம் பார்க்குற மாதிரியான ஒரு குவாலிட்டி வந்து டிவிடி கொடுக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐஸ் ஏஜில் இருந்தாங்க. அடுத்த கட்ட டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகணுங்கிறத பற்றி யோசிக்கவே இல்லை. எங்களுக்கெல்லாம் தேவையில்லப்பா, கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளாக் பஸ்டர் நிறுவனம் கைவிட்டதுக்கு அப்புறமா சரி பரவாயில்ல மறுபடியும் போராடி பார்ப்போம் அப்படின்னு கடனை உடனே வாங்கி மறுபடியும் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி போராட ஆரம்பித்தாங்க ரீட் ஹேஸ்டிங்ஸும் மார்க் ரேண்டால்ஃபும். அவங்களுடைய அந்த காத்திருப்புங்கிறது அவங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு வளர்ச்சிங்கிறது கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ Netflix ஒரு ஷேர் வேல்யூங்கிறது பதினஞ்சு டாலரில் இருந்தது. அப்படி பப்ளிக்காக போனதுலேருந்து கிடைத்த வருவாயையும் மறுபடியும் பிஸ்னஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுடைய கம்பெனி இன்னும் ஸ்ட்ராங்காக மாற்ற ஆரம்பித்தாங்க மார்க் ராண்டால்ஃபோ ரீட் ஹேஸ்டிங்ஸும். அப்போ தான் பிளாக் பஸ்டர் கம்பெனிக்கு இப்படி Netflix வந்து பப்ளிக்காக மாறினதுக்கப்புறம் தான் பிளாக் பஸ்டருக்கு கண்ணுங்கிறதே திறக்குது. அடாடா தப்பு பண்ணிட்டோம்டா, இதுதான்டா அடுத்த ஃபியூச்சரு, மிஸ்டேக் பண்ணிட்டோமே, இப்போ இதை சரி பண்ணி ஆகணுமே அப்படின்னு யோசிச்சு அவங்களும் இந்த பிஸ்னஸ்க்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, டிவிடி மட்டும் இல்லை, டெக்கை கூட நாங்கள் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம், உங்களுக்கு என்ன பிளேயர் இருக்கோ அதை கேளுங்க, உங்கள் வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிஸ்னஸில் இறங்குறாங்க. Netflix ஐ விட அவங்கக்கிட்ட படங்களுடைய கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு, பணமும் அதிகமாக இருந்துச்சு. தொடர்ந்து வந்து கடும் போட்டிங்கிறது நிலவ ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி மூணு காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு காலகட்டம் வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போட்டி. ஆனால் அந்த போட்டியில் Netflix தான் ஜெயிச்சது. Netflix உடைய சிஇஓவான ரீட் ஹேஸ்டிங்ஸ் ஒரு முறை பேட்டியில் சொல்லும்போது, எங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பிளாக் பஸ்டர் வந்து இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி Netflix உங்கிறதே கிடையாது, ஆனால் அவங்க லேட்டாக வந்தது தான் எங்களுடைய சக்ஸஸ்க்கே முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னார். அந்த போட்டியில் Netflix ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது அவங்க போட்ட ஒரு டீலிங். ஸ்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தோட அவங்க வந்து ஒரு ஒப்பந்தம் அப்படிங்கிறத பண்ணாங்க. இந்த ஸ்டார்ஸ் நிறுவனம்ங்கிறது என்ன நிறுவனம் அப்படின்னா, பெரிய பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸுடைய படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய நிறுவனம். அந்த டிஸ்ட்ரிபியூஷனில் டெலிவிஷனும் இருந்துச்சு. அந்த கம்பெனியோட Netflix வந்து ஒப்பந்தம் பண்ணி, உங்களுடைய கண்டென்ட்ஸ் எல்லாம் எங்களுடைய பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் தாங்க, அதில் நாங்கள் உங்களுக்கு கமிஷன் தரோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒப்பந்தம் அப்படிங்கிறத போட்டாங்க. ஆனால் இந்த கடும் போட்டியில் ரீட் ஹேஸ்டிங்ஸ் தான் ஒரு கட்டத்தில் தனியாக போராட வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் மார்க் ராண்டால்ஃப் என்ன பண்ணுறாரு, என்னால் இனிமேல் இந்த கம்பெனியோட இருக்க முடியாது அப்படின்னு முடிவெடுத்து தனியாக பிரிஞ்சு போயிடுறாரு. ஆனால் அவர் தனிநபராக போராடினாலும் அவர் எடுத்து வச்ச எல்லா முடிவுகளுமே அவருக்கு சரியான பலனை கொடுக்க ஆரம்பிச்சது. கூடிய சீக்கிரத்திலே Netflix பிளாக் பஸ்டர் ஓரம் கட்டிட்டு முன்னணி நிறுவனமாக வளர ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழில் Netflix இல் செவன் பாயிண்ட் எயிட் மில்லியன் அளவுக்கான சப்ஸ்கிரைபர் வந்து இருந்தாங்க. அது மூலமாக one point two billion American dollar அளவுக்கான ரெவன்யூவை வந்து Netflix வந்து ஜென்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. சரியாக அதே காலகட்டத்தில் அமெரிக்காவில் இன்டர்நெட்டுடைய ஸ்பீடுங்கிறது அதிகமாக ஆரம்பித்தது. அதனால் Netflix அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிறாங்க. நீங்கள் டிவிடியில் மட்டும் இன்னும் படம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. வீட்டுக்கே டிவிடியை வர வச்சு படம் பார்க்குறத தாண்டி நீங்கள் வீட்டில் உட்காந்தே படம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மெத்தடை கொண்டு வராங்க. எஸ், அவங்க முதல் முதல்ல ஸ்ட்ரீமிங்கை கொண்டு வராங்க. அவங்களுடைய வெப்சைட்லேயே படங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மெத்தடை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. முதல்ல ஆயிரம் படங்களோட அவங்களுடைய ஸ்ட்ரீமிங் சர்வீஸ் அப்படிங்கிறது ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் லான்ச்சுங்கிறது ஆகுது. இதுக்கு தனியாக நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட தேவையில்ல. நீங்கள் ஏற்கனவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லையா, Netflix க்கு டிவிடி வாங்குறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுலேயே ஆட் ஆன் சர்வீஸாக உங்களுக்கு இந்த ஸ்ட்ரீமிங் சர்வீஸுங்கிறது இருக்கும். இந்த ஆயிரம் படங்கள்லேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு படத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை நீங்கள் தேடுற படங்கிறது ஸ்ட்ரீமிங்கில் இல்லை அப்படின்னா நீங்கள் டிவிடியில் வாங்கி பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா அந்த ஆயிரம் படங்கள்லேயே இன்னும் கவுண்ட்டுங்கிறத இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இது பெரிய அளவுக்கு சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சது. மக்கள் போட்டி போட்டு Netflix சப்ஸ்கிரிப்ஷனை வாங்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா டிவிடியில் படம் பார்க்குறத தாண்டி வீட்டில் உட்காந்து படம் பார்க்கலாமேப்பா, செமையாக இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் Netflix இன்னொரு மைல்ஸ்டோனான ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது இருந்த கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்பாக்ஸ், பிளே ஸ்டேஷன், அந்த மாதிரியான கேமிங் பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் Netflix வந்து இனிமேல் வரும் அப்படிங்கிற ஒரு மெத்தடை வந்து கொண்டு வர்றாங்க. அது மூலமாகவும் பார்வையாளர்களை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாக்குறாங்க, ரெவன்யூவை கூட்டுறாங்க. இது எல்லாமே சேர்ந்து Netflix ஐ இன்னும் ஒரு பெரிய கம்பெனியாக வளர்த்து எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டுருக்கு. அப்போ தான் Netflix க்கு இன்னொரு பெரிய சிக்கல்ங்கிறது உருவாகுது. அது என்னென்னா, Netflix இந்த மாதிரி பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் பேஸுங்கிறது அதிகமாகிட்டு இருக்கு, நிறைய ரெவன்யூ பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அதுலேருந்து இன்னும் நிறைய லாபம் நமக்கு வரணும்னு யோசிக்கிறாங்க Netflix க்கு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த நிறுவனங்கள். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, ஸ்டார்ஸ்னு ஒரு கண்டென்ட் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனின்னு. அதே மாதிரி ஷோ டைம்னு இன்னொரு கம்பெனியோடையும் ஒப்பந்தம்ங்கிறத பண்ணியிருந்தாங்க Netflix. இந்த கம்பெனிஸ் மூலமாக படங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிஸும் சரி, இந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸும் சரி, Netflix க்கு அழுத்தம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, அப்போ எங்களுக்கு இன்னும் அதிக லாபத்தை தாங்க, இன்னும் அதிகமாக எங்களுக்கு ரெவன்யூ வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. Netflix க்கு இது நெருக்கடியை தருது. ஏன்னா அதுக்கேற்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் உருவாக்கி நம்ம வந்து இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், இப்போ இவ்வளோ பெரிய நெருக்கடி வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு ஒரு பயங்கிறது வருது. இந்த கம்பெனிஸ் கிட்ட இருந்து படங்களை வாங்கி தான் நாம் நம்மளுடைய வெப்சைட்லையும் டிவிடியாகவும் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை எங்களுக்கு லாபம் பத்தலப்பா அப்படின்னு சொல்லி இந்த கம்பெனிஸ்லாம் நமக்கு படங்கள் தர்றதை நிறுத்திட்டாங்கன்னா நமக்கு பிஸ்னஸே கிடையாது, இழுத்து சாத்திட்டு போக வேண்டியதான். இதை சமாளிக்கிறதுக்கு என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு ப்ரில்லியண்ட்டான ஐடியாங்கிறது கிடைக்குது. அதுதான் ஒரிஜினல் கண்டென்ட். நம்மளுடைய பிளாட்ஃபார்மில் போடுறதுக்கு நாமளே ஏன் படங்களை உருவாக்கக்கூடாது, சீரீஸ் எல்லாம் உருவாக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி தான் Netflix ஒரிஜினல் கண்டென்ட்டுக்கான ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது தொடங்குது. ஆக்சுவலாக Netflix வந்து அவங்களுடைய Netflix பிளாட்ஃபார்மில் கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியை வந்து தொடங்கியிருந்தாங்க. ரெட் என்வலப் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது அந்த கம்பெனியுடைய பேர். அது மூலமாக படங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க, படங்களை வாங்கியிருந்தாங்க. அப்படி வாங்கின ரைட்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி Netflix இல் வந்து படங்களை வந்து போட்டுட்ருந்தாங்க. இந்த கம்பெனியையும் மற்ற ப்ரொடக்ஷன் கம்பெனிஸுடைய நெருக்கடி காரணமாக Netflix வந்து இழுத்து மூட வேண்டியதாக போச்சு. அதனால் Netflix ஆகவே நம்ம வந்து ப்ரொடக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. நிறைய பேர் வந்து Netflix உடைய ஃபஸ்ட்டு ஒரிஜினல் சீரீஸுங்கிறது ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது கிடையாது. அதுக்கு முன்னாடியே Netflix வந்து ஓன் ப்ரொடக்ஷனில் இறங்கிட்டாங்க. அப்படி Netflix உடைய ஃபஸ்ட்டு ஒரிஜினல் அப்படிங்கிறது லில்லி ஹேமர் அப்படிங்கிற ஒரு சீரீஸ். இது ஆக்சுவலாக நார்வேல என்ஆர்கே ஒன் அப்படிங்கிற ஒரு டெலிவிஷனோட ஒன்றா சேர்ந்து பண்ண சீரீஸ். இது வந்து ஒரு காமிக்கல் கிரைம் த்ரில்லர். இந்த சீரீஸுங்கிறது என்ஆர்கே ஒன் டிவியில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷங்கிறது ரிலீஸ் ஆகுது. அதே வருஷம் Netflix இல் வேர்ல்டு வைடாக ரிலீஸுங்கிறத பண்ணுறாங்க. இந்த ஃபஸ்ட்டு சீரீஸுங்கிறது பெரிய அளவுக்கான வரவேற்பை நார்வேல வந்து தந்துச்சு. அதே மாதிரி Netflix லேயுமே நல்ல வரவேற்புங்கிறது கிடச்சிது. அதுக்கப்புறமா இப்படி ஒரு டெலிவிஷனோட சேர்ந்து கொலாப் பண்ணாமல் முழுக்க முழுக்க Netflix உக்காக மட்டுமே ஒரு சீரீஸ் அப்படிங்கிறத ப்ரொடியூஸ் பண்ணாங்க Netflix. அதுதான் ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி இந்த சீரீஸ் அப்படிங்கிறது Netflix இல் ரிலீஸ் ஆச்சு. அமெரிக்க அரசியலுடைய உலகம்ங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு சீரீஸ் இது. இதோட எல்லா சீசனுமே கொண்டாடப்படக்கூடிய ஒன்றா இருக்குது. இதுக்குன்னு ஒரு தனி ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் சீரீஸுடைய வெற்றிக்கு அப்புறமா கண்டினியூஸாக ஒரிஜினல் கண்டென்ட் ப்ரொடக்ஷன்லேயே அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க Netflix. அவங்க உருவாக்கின ஒவ்வொரு சீரீஸுமே ஒரு தனித்துவமான ஸ்டாண்டர்டோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அது உண்மையிலேயே பெரிய அளவுக்கு வரவேற்பை வந்து பெற ஆரம்பிச்சது. இப்படி Netflix அறிமுகப்படுத்தக்கூடிய சீரீஸை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே Netflix ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி அதை பார்த்து என்ஜாய் பண்ணி கொண்டாடுறவங்க உருவாக ஆரம்பித்தாங்க. ஏன் இங்கேயே நிறைய பேர் மணி ஹெய்ஸ்ட்டு, ஸ்குட் கேமை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக Netflix ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேட்டர்னுங்கிறது உருவாக ஆரம்பிச்சது. இப்படி ஒரிஜினல் கண்டென்ட்டை உருவாக்குறதுக்காக Netflix கண்ணா பின்னான்னு செலவு பண்ண ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கிட்டத்தட்ட பதிமூணு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு ஒரிஜினல் கண்டென்ட்டுடைய ப்ரொடக்ஷனுக்கு செலவு பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அது பதினேழு பில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கான செலவாக இருந்துச்சு. Netflix அவங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக மட்டும்தான் அவங்களுக்கு ரெவன்யூங்கிறதே கிடைக்கிது. அந்த ரெவன்யூவில் பெரும்பான்மையான சதவீதத்தை அதிகமாக ஒரிஜினல் கண்டென்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக மட்டுமே செலவு பண்ணிகிட்டு இருந்தாங்க Netflix. இதில் அவங்களுக்கு லாபம் கிடைக்குதான்னு பார்த்தா முதல்ல கிடைக்கல. தொடர்ந்து அவங்க இந்த கண்டென்ட் ப்ரொடக்ஷன்லேயே இருந்தப்போ அது ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட ஒரிஜினல் கண்டென்ட் அப்படிங்கிறது Netflix உக்கு இருக்குது. இந்த கண்டென்ட்டை பார்த்தாச்சு, அடுத்த கண்டென்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய சூழல், பார்க்கக்கூடிய ரசிகர்கள் உருவாக ஆரம்பித்தாங்க.
அவ்வளோ கண்டென்ட்ஸும் அவ்வளோ லாங்குவேஜில் அவ்வளோ நாடுகளில் பரவி இருக்கிறதுனால எல்லாரும் அதை சேர்ந்து பார்க்கும்போது அதோடைய ரெவன்யூங்கிறது டபுள் ட்ரிபிள் மடங்கு அதிகமாக மாறிடுச்சு. அதுக்கு இப்போவே நம்ம நிறைய எக்ஸாம்பிள் பார்க்கலாம். Breaking Bad, Narcos, Peaky Blinders இந்த மாதிரியான சீரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாங்குவேஜில் தான் ரிலீஸ் செய்யப்படுது. ஆனால் அதை உலகம் முழுக்க பல பேர் பல லாங்குவேஜஸில் வந்து பார்க்குறாங்க. ஸோ அதோட ரீச் அதிகம். ஸோ அது மூலமாக கிடைக்கக்கூடிய ரெவன்யூவும் அதிகம். ஒரு பக்கம் ஒரிஜினல் கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதன் மூலமாக அவங்களுடைய பிளாட்ஃபார்ம் அவங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாங்க. அதே சமயத்தில் குளோபல் ரீச்சுக்கு அவங்க போகிறாங்க. இப்படி சவால்களை சமாளிச்சுக்கிட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய வேலையை மட்டும் Netflix பண்ணலை, சரிஞ்சு விழக்கூடிய வேலையும் செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி எட்டில் ரீட் ஹேஸ்டிங்ஸ் என்ன பண்ணார், ஒரு தப்பான ஒரு முடிவு எடுத்துட்டார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருந்ததுன்னா, Netflix ஒரே சப்ஸ்கிரிப்ஷன்லேயே நீங்கள் டிவிடியும் வீட்டுக்கு வாங்கிக்கலாம், ப்ளஸ் வந்து Netflixலையும் படமும் பார்த்துக்கலாம், ஆன்லைன்லேயும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. ரீடு வந்து என்ன பண்ணாருன்னா அதை ரெண்டாக பிரிக்கிறார். ஆன்லைனில் படம் பார்க்குறதுக்கு Netflix, டிவிடியை வந்து வீட்டுக்கு ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு குயிக்ஸ்டர் அப்படின்னு இன்னொரு கம்பெனியை உருவாக்குறார். குயிக்ஸ்டரில் சிகேக்கு பதிலாக டபிள்யூகே அப்படிங்கிற ஸ்பெல்லிங்கோட அந்த வெப்சைட்டை வந்து உருவாக்குனார். இப்படி ரெண்டாக பிரித்தது பெரிய அளவுக்கு ஒரு செட்பேக்காக மாறிடுச்சு Netflixுக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரே சப்ஸ்கிரிப்ஷனாக தானே இருந்துச்சு. ஆனால் இப்போது டிவிடி வேணும்னா தனியாக சப்ஸ்கிரைப் பண்ணணும், படம் பார்க்கணுன்னா தனியாக சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்போ ரெண்டு சப்ஸ்கிரிப்ஷனாக இருக்குது. அதனால் இவ்வளோலாம் எங்களால் சப்ஸ்கிரைப் பண்ண முடியாதுன்னு ஏகப்பட்ட பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு லட்சம் பேர் Netflixஐ விட்டு காலி ஆகிட்டாங்க. அது வரைக்கும் Netflixுடைய ஒரு ஷேர் வேல்யூங்கிறது இரநூத்தி அறுபத்தெட்டு டாலர் இருந்துச்சு. ஆனால் இந்த முடிவு அவர் எடுத்ததுக்கப்புறமா அதை அறுபத்தொம்போது டாலருக்கு இறங்கிருச்சு. அந்த சமயத்தில் Netflixுடைய ஷேரை வாங்கி போட்டவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு ஜாக்பாட் அடிச்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரீட் ஹேஸ்டிங்ஸ் அதுக்கப்புறமா எடுத்த ஒவ்வொரு முடிவையும் ரொம்ப யோசித்து எடுத்தார். அதனால் Netflixுடைய வளர்ச்சிங்கிறது இன்னும் பெருசாக போய்கிட்டே இருந்தது. ஷேர் வேல்யூ எங்கேயோ போயிடுச்சு. பல நாடுகளில் அவங்க தங்களுடைய பிஸ்னஸை வந்து பரப்புகிறாங்க. அமெரிக்காவுக்கு அடுத்து கனடாவில் தான் முதல் முதல்ல Netflixுடைய கடைங்கிறது திறந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நூற்றி தொண்ணூறு நாடுகளில் வந்து Netflix வந்து பரவி படர்ந்திருக்கு. இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ஜனவரி மாதம் Netflixங்கிறது லான்ச் செய்யப்பட்டுச்சு. இந்தியா சார்ந்த ஓன் கண்டென்ட் கிரியேஷனையும் Netflix தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படி செஞ்சுக்கிட்டே இந்தியாவுடைய கண்டென்ட்டை குளோபலாகவும் கொண்டு போய் சேர்க்குறாங்க, குளோபல் கண்டென்ட்டை இந்தியாவுக்கும் கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது மூலமாக அவங்களுடைய ரெவன்யூங்கிறது எங்கேயோ போயிடுச்சு. Netflixஐ பார்த்து ஒவ்வொரு நாடுகளில் ஒவ்வொரு ஓடிடிஸை க்ரியேட் பண்ணாங்க. அது மூலமாக ரெவன்யூங்கிறத பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே யார் ஸ்டாண்டர்டுன்னு பார்த்தா Netflix தான். இப்போ ஒரிஜினல் கண்டென்ட்டாக கொண்டு வரக்கூடிய Netflixுடைய ஒர்த்துங்கிறது எந்த அளவுக்குலாம் இருக்குது அப்படிங்கிறது அது வாங்கி குவிச்சிருக்கக்கூடிய விருதுகளே நமக்கு பதில் சொல்லும். இருபத்தி ஆறு அகாடமி அவார்ட்ஸ், இரநூத்தி எண்பத்தி ஒரு எம்மி அவார்ட்ஸ், இதை தாண்டி ஏகப்பட்ட நாமினேஷன்ஸ்ன்னு விருதுகளை வாங்கி குவிக்கக்கூடிய சீரீஸை உருவாக்குனவங்க Netflix. அதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் சொல்லணும்னா மகாராஜா திரைப்படத்தை சொல்லலாம். தமிழில் வெளிவந்த அந்த திரைப்படம் இந்திய அளவுக்கு பேசு பொருளானது, உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டதற்கான மிக முக்கியமான காரணம் Netflix.
இப்படி இந்தியன் கண்டென்ட்டை குளோபலாகவும் குளோபல் கண்டென்ட்டை இந்தியாவுக்கும் கொண்டு வந்து அதன் மூலமாக இன்னும் பெரிய அளவுக்கான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது Netflix. இன்னைக்கு Netflix அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியுடைய ஸ்டாண்டர்டை உருவாக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குது. அதை பார்த்து தான் பல ஓடிடிஸ் வந்து இப்படி தான் கண்டென்ட் பண்ணணும், இந்த மாதிரி தான் கண்டென்ட் நம்ம போடணும், இந்த மாதிரியான கிளாஸில் தான் வச்சுருக்கணும், இப்படி தான் டிசைன் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு செய்கிறாங்க. ஏன் நம்ம போகன் டிவி வெப்சைட் இருக்கு இல்லையா, அதுவே Netflix ஃபீல்டில் இருக்கணும் அப்படின்னு டிசைன் பண்ணது தான். சரி, ஓகே பிக் பஸ், Netflix கதைங்கிறது நமக்கு பல விஷயத்தை கற்றுத்தருது. எப்போவுமே நம்மளை அப்டேட்டடாக வச்சுக்கணும், புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கணும். உலகம் எப்படி மாறிட்டு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நாம் எப்படி மாறணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி மாறிட்டு இருக்கக்கூடிய உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நாம் என்ன செஞ்சால் நாம் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். டிவிடி தான் டெக்குக்கு அப்புறமா வரப்போகுது அப்படிங்கிறத Netflix கணிச்சாங்க. டிவிடியில் பிஸ்னஸ் பண்ணாங்க. டிவிடிக்கு அடுத்து ஆன்லைன் தான் வரப்போகுது அப்படிங்கிறத சரியாக கணிச்சாங்க. அதனால் ஆன்லைனுக்கு நகர்ந்தாங்க. அப்படி தான் தொடர்ந்து Netflix வளர்ச்சி அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ரிஸ்க்கு எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்குங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தால் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுல தப்பே இல்லை அப்படிங்கிறதையும் Netflix கதை நமக்கு கற்றுத்தருது. எவ்வளோ பெரிய சவால்கள் வந்தாலும் சரி, அந்த சவால்களை சமாளிக்கிற அளவுக்கான தைரியம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதையும் ரீடு நமக்கு சொல்லித்தரார். இது எல்லாத்தையும் தாண்டி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கையை தூக்கிடணும். ஆமாயா தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் அந்த தப்பு செய்யாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியமாக தப்பை ஒத்துக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான மனோபக்குவம் அப்படிங்கிறது வரணும். இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ்ங்கிறது கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே பிக் பஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோடு உங்களை வந்து பார்க்குறேன். பாய். முக்கியமாக ஆ முக்கியமான விஷயம், Netflix க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, மறந்துடாமல் சினிமா போகனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஆ.